அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூர் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் வணங்குகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீ செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர் நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. மேலும் இன்னும் நான் ச மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் இது வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையான அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறையில் மிகவும் சிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்னத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்னத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
வாங்க அபு தாகிர், அலைக்கும் சலாம். வாங்க நாகர் குமார், வாங்க. நாகரணி நாகராணி குமாரா, வாங்க. இறை தூதர் என்றால் அவர் எதையுமே சொல்லக்கூடாது, எதையுமே பேசக்கூடாது, உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சில பேர் எழுதி கமெண்ட் செக்ஷனில் எழுதியிருந்தாங்க. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இறை தூதர் அனைத்தையும் தெளிவுபடுத்துறதுக்காக தான் இறை தூதர் இறைவனால் அனுப்பப்படுகிறார். அதனால் வந்து எந்த ஒரு விஷயங்களையும் இறை தூதரிடம் கேட்க வேண்டும் என்பதுதான் அங்கே உண்மை. இறை தூதரும் கண்டிப்பாக கேட்க வேண்டும், உண்மைதான். நபி வழி நம் வழி. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இறை தூதரிடம் இதை கேட்கணும் அதை கேட்கணும்லாம் கிடையாது. என்ன சந்தேகம் இருந்தாலும் அதை கண்டிப்பாக இறை இறை தூதரிடம் கேட்டே ஆக வேண்டும். அவர் இறைவனிடம் இறைவனிடம் கேட்டு அதை நம்மிடம் சொல்லுவார். அதுபோலத்தான் அந்த அடிமை பெண்களை பற்றி நபிகள் நாயகத்திடம் அங்கே உள்ளவர்கள் போர்க்கைதிகளாக பிடித்தால் அந்த அடிமைகளை என்ன செய்வது, நாங்கள் உடலுறவு கொண்டால் அதை அந்த விந்து துளியை உள் உள் புகுத்துவதா இல்லை வெளியிடுவதா என்பதை கேட்டார்கள். அடிமை என்பது அக்காலகட்டத்தில் அவங்களுடைய உரிமை பொருள், அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அதற்கு மிக எளிதாக மெலி இலகுவாக சொன்ன பதில்தான், அதை இறைவன் நாடினால் ஒரு உயிரை உருவாக்கக்கூடும் என்பதுதான் அதற்கான பொருள். உள்விடுவதோ வெளியிடுவதோ விஷயம் அல்ல. ஆனால் கயவர்கள் அதனை கொச்சையாக எடுத்துக்கொண்டு அதை வெளிப்பரப்புகிறார்கள். அறியாத கூட்டமாக இருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் இப்பொழுதுதான் உங்களுக்கு வரைமுறை கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதாம் ஆவாவிலிருந்து நாம் அனைவரும் பல்கி பெருகி வந்திருக்கிறோம், சரியா? இப்போ முன் முன் வசனத்துல கூட நான் அதான் படிச்சிருந்தேன், பல்கி பெருகி வந்திருக்கிறோம். அப்போ வரைமுறை இருந்ததா இல்லை உறவுமுறை இருந்ததா, நாம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு படித்தரங்களை கொண்டுதான் இறைவன் நம்ம சீராக்கி இப்பொழுது நாகரிகமாக கொண்டு வந்து விட்டுள்ளான். அதனை தவிர்த்து நாம் அப்படியே வானத்திலிருந்து குதிச்சு வந்து எல்லாருமே எட்நூறு பில்லியன் மக்களையும் அப்படியே வானத்திலிருந்து இறக்கி நம்மளை அப்படியே வரைமுறையோடு வாழ வச்சிருக்கானா அப்படிங்கிறது கிடையாது. மது என்பது அக்காலத்தில் அவங்கவுங்க குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, சரியா? மது ஹராம் என்பது நபிகள் நாயகம் காலத்துல தான் வருது. அந்த மது அவங்க வந்து மதுனால் நம்மளுக்கு சிறு நன்மை இருந்தாலும் அதனால் அதிக தீமைகள் தான் இருப்பதற்காக இறைவன் அதை தடை செய்கிறான். அப்பொழுது அது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆ முன் முன்காலத்தில் அது அனுமதிக்கப்பட்டது, ஏன் இப்பொழுது அனுமதிக்கப்படவில்லை என்பதை இறைவனிடம் யாராலும் கேட்க முடியாது. ஒரே விஷயம்தான், செவி உற்றோம் கட்டுப்பட்டோம், அவ்வளோதான். நாம் அடிமை, இறைவன் அவன் எஜமான், அவன் சொல்வதை தான் கேட்க வேண்டும். ஏன் இதை இப்ப செய்தாய், ஏன் அப்படி செய்யவில்லை என்பதை கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் இங்கே தகுதி கிடையாது, மனிதனுக்கு தகுதி கிடையாது. இறைவன் சொன்னால் செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்பதை தான் நாம் வாயிலிருந்து வர வேண்டுமே தவிர வேற எதையாவது மாற்றி சொன்னால் அதற்கான தண்டனையை கண்டிப்பாக அங்கே முடியும். அப்படிப்பட்ட அண்ட சராசரங்களை படைத்து வியக்கத்தக்க விஷயங்களை வைத்திருக்கும் இறைவன் அவன் சொல்வதை நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லும் இந்த மூட மூடகட்ட மனிதன், எதையும் செய்ய இயலாத மனிதன், ஒரு கம்பெனியில் ஒரு முதலாளி சொல்வதை அப்படியே அடிமையாக செய்து கொண்டிருக்கிறான். காரணம் பணம். எங்கே இருக்கிறது உன்னுடைய மூளை? ஒரு சாதாரண ஒரு சக மனிதன் சொல்வதையே உன்னால் கே கேட்க முடிகிறது என்றால், இந்த அண்ட சராசரங்களை படைத்து அமைதியாக உட்கார்ந்திருந்து உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கும் இறைவனை நீ வந்து கேள்வி கேட்கிறாய். ஏன் அப்படி செய்தாய், ஏன் இப்ப செய்யவில்லை, ஏன் அப்படி இருந்தது, ஏன் இப்படி இருக்கவில்லை? ஆராய்ச்சி செய், சிந்தனை செய், சிந்தனை செய்து ஏற்றுக்கொள், அதில் இருக்கும் உண்மையை உணர்ந்து கொள். இல்லை என்றால் உனக்கு இருக்கும் அந்த திரையை பர்ஜக்கை அவன் நீக்க மாட்டான். அந்த மேதில் குதர்க்கமாக தர்க்கமாக கேள்வி கேட்பவன் வாழ்விடம் நேரடியாக நரகம்தான். அவன் யாரையும் பார்க்க முடியாது, எந்த தூதர்களையும் பார்க்க முடியாது, அல்லாஹ்வை பார்க்க முடியாது என்பதுதான் இதற்கான பதில். மூடனாக இருந்து தர்க்கம் செய்வதை விட அறிவாளியாக இருந்து சிந்தித்து செயல்பட்டால் நாம் சொர்க்கம் செல்லலாம் என்பதுதான் இதனுடைய பதில். தெரிந்து கொள்ள வேண்டும். கார்த்திக் கா கதிர் கிரே ஓல் வோல்ஃப் எவனும் கிடையாதுல்ல, அந்த எவனும் கிடையாதுல்ல, வந்துட்டீங்களே இப்போ என்கிட்ட. இன்ஷா அல்லாஹ் நல்லா தீர்க்கமாக பேசிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் அவன் பிடிப்பான், அப்பொழுது மண்டியிட்டு இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுக்கான பதில். கிடையாது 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 கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே இருங்க, அவன் நினைத்து கொண்டே இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிய வரும். புரியுதா? அடைந்தாது.
இறைவன் இல்லை என்று சொல்லும் கூட்டம் எல்லாம் ஒரு கட்டத்தில் இறைவன் இருக்கிறான் என்று மண்டியிட்டு மன்றாடி தொழுது துவா செய்து விட்டார்கள். அதற்போல் நீ ஒரு அற்ப பதறு, அற்ப பதறெல்லாம் சொல்றதெல்லாம் காதில் கேட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது. சரியா இல்லையா? நீ சொல்வது உன்னுடைய கருத்து, உன் சொந்த கருத்து. ஆகையால் நீ அந்த இறைவனை நீ என்ன வேணால் சொல்லிக்கொள், அதற்கான உரிமையை உன்னிடம் கொடுத்திருக்கிறான். அதனால் நீ திட்டிக்கிட்டே இரு. ஒரு நாள் உனக்கு சரியான பாடத்தையாக அவன் புகட்டுவான். அப்பொழுது நீ மண்டியிட்டு கடந்து உட்பாய். இல்லை என்றால் உனக்கு ஒரு சிறு நரம்பை இழுத்து விட்டான் என்றால் அப்பொழுது புரியும் இவன் இருக்கிறானா இல்லை என் இல்லையா என்று. சரியா இல்லையா? உன்னோட உயிர் உன்னிடம் கிடையாது என்பதை தெரிந்து கொள். எப்பொழுது என்ன நடக்கும் என்பதும் புரியாது. அப்பொழுது நீ சொல்லும் அந்த என் யார் கடவுள் என்று சொல்லுகிறாய், இல்லை இல்லையே என்று சொல்கிறாய் அல்லவா, அப்பொழுது உனக்கு புரிய வரும். ஒரே ஒரு சின்ன நரம்பு தான், அதிலிருந்து நீ அப்புறம் புரிய ஆரம்பிக்கும், இறைவன் இருக்கிறான் என்பதை புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா எதையும் தெரியாமல் எதையும் ஆராயாமல் நேரடியாக வந்து இறைவன் இல்லை என்று வாய் பிதற்றலை இருக்கும் உன்னை உன்னை போல் மனிதர்கள் உலகத்தில் ஏலாரும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனை ஒருபோதும் இறைவன் இறைவனுக்கு எந்த பாதகமாக தரப்போவதில்லை. ஓடிக்கொண்டிருக்கும் சூரியன், நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய தலைப்பு வந்து ஓடிக்கொண்டிருக்கும் சூரியன். இவ்வசனங்களில் பதிமூணு அத்தியாயம் இரண்டாவது வசனத்திலும், முப்பத்தி ஒரு அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலும், முப்பத்தி ஐந்தாவது வசனம் பதிமூணாவது வசனத்திலும், முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலும், முப்பத்தி ஒன்பதாவது வசனம் ஐந்தாவது வசனத்திலும் சூரியன் குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கும், சூரியன் குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கும் என்றும் ஏனைய எல்லா கோள்களும் இவ்வாறே ஓடுவதாகவும் கூறப்படுகின்றது. இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம், முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம் வசனங்களிலும் இவ்வாறு கூறப்படுகின்றது. பூமி தட்டையாக இருக்கின்றது என்று மனிதன் ஒரு காலத்தில் நம்பினான். பிறகு உருண்டையாக இருக்கிறது என்றான். உருண்டையாக இருக்கின்ற பூமியே இந்த குடும்பத்தின் மைய பகுதி என்று கூ கூறி சூரியன் பூமியை சுற்றி வருகிறது என்றான். பிறகு சூரியனை பூமி சுற்றி வருகிறது, சூரியன் அப்படியே இருக்கின்றது என்றான். இன்று பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, சூரியனையும் சுற்றுகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு ஒரு நாள் என்றும் சூரியனை சுற்றி வருவதற்கு முடிக்கின்ற காலம் ஒரு வருடம் என்றும் மனிதன் அறிந்து கொண்டான். பூமி இவ்வாறு சூரியனை சுற்றும் போது சூரியன் என்ன செய்கிறது என்றால், அது தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த பூமியையும் தன் குடும்பத்தையும் சேர்த்து சேர்த்த மற்ற கோள்களையும் இழுத்து கொண்டு மணிக்கு ஒன்பது லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டு இருக்கின்றது என்று இன்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். சூரியன் சுழன்று கொண்டே இருக்கின்றது என்பது மட்டுமல்ல, ஓடிக்கொண்டும் இருக்கின்றது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கும் என்றும் சொல்ல வேண்டுமானால் நிச்சயம் அது இறைவனின் கூற்ற கூற்றாகத்தான் இருக்க முடியும். இந்த உண்மையை நூ பதினான்கு ஆண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த எழுத படிக்க தெரியாத முஹம்மது நபியால் ஒரு காலம் சொல்லி இருக்கவே முடியாது. இங்கே பயன்படுத்தி இருக்கின்ற வார்த்தை பிரயோ பிரயோ பிரயோகத்தை நேர்மையாக பார்வையுடன் ஒருவர் கவனித்தால் நிச்சயமாக இது மனிதனது மனிதனது வார்த்தை அல்ல, கடவுளின் வார்த்தையே என்பதை தெளிவாக அறிந்து கொள்வார். திருக்குரான் இறைவேதம் தான் என்பதற்குரிய சான்றுகளில் இதுவும் ஒன்றாக அமைந்துள்ளது. ஆமாம், உண்மைதானே? மனிதனால் இது சொல்ல முடியுமா? அலைக்கும் சலாம், நல்லா இருக்கும்ப்பா. சாதுல்லாஹ் தானே? ஆமாம், நான் சொன்னேனா எடா முட்டா பயல, முட்டா பயல, லூசு பயல, வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. திடீர்னு வார்த்தை போயிடுச்சு, வா ஊமை ஆகிட்டு என்ன பண்ணுவ? இழுத்துக்கிச்சுன்னா என்ன பண்ணுவ? முட்டா பயல, கடவுளை பற்றி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்காத. ம் இறைவனை பற்றி ரொம்ப இது நான் சொன்னேன்னா அவன் அவன் அவனுடைய அவன் செய்ய நன்மையும் தீமை வச்சு தான் அவன் க சொர்க்கம் போவான் நரகம் போவானாங்கிறது தான் விஷயம். நான் சொல்ல நான் பேசுறேன், நான் நர நான் சொர்க்கம் போவேன் இல்லை நரகம் போவேன்னு சொன்னேன்னா யாரையும் எப்போ எப்போ எப்படி போவாங்கன்னு தெரியாது. அந்த மறுமை நாள் வர வரைக்கும் அவர்கள் சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்க இருப்பார்கள். முன்ன மாதிரி தான் இருக்கிறான் பிரதர், இருக்கிறான் ஒருத்தன் தான் தமிழ் கடவுள் முருகன். தம்பி, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போய் எல்லாத்தையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க, சரியா? உன் கடவுள் உங்களுக்கு லக்கும் தீனுக்கும் வலியுதீன். உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு, சரியா? நீ கடவுள் என்று சொல்வதை நீ எடுத்துக்கொள், நான் கடவுள் என்று சொல்வதை நான் எடுத்துக்கொள்கிறேன். கடைசியில் யார் கடவுள் என்பதை கண்டிப்பான முறையில் இறைவன் சொல்லுவான், அப்பொழுது புரிய வரும், சரியா? இங்கே போட்டி போடுறதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகலை. வே இது வந்து போட்டி போடுற இடம் கிடையாது, புரியுதா இல்லையா? நீ என்ன எடுத்துக்கிறியோ யாருமே எடுத்துக்கோ, புரியுதா? நீ நீ கடவுளாக கூட இருந்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா இல்லையா? நீனே கடவுளாக இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வதிச்சுக்கிட்டு இரு. பேசாம அப்படி உன்னை இதான் செய்ய போகிறானா அந்த அந்த வாழ்க்கை உன்னை நீ இறக்க வரைக்கும் இல்லை, நீ நடுவில் செத்து போயிடுவே தெரியாது. உன்னை இறக்குற வரைக்கும் உன்னை ஒன்றுமே சொல்ல மாட்டான். நீ பாட்டி வாழ வேண்டியதான், நீ என்ன வேணால் சொல்லலாம், இந்த உலகத்தில் உள்ள என்ன வேணால் செய்யலாம், நீ உனக்கு அதுக்கான உரிமையை கொடுத்துருக்கான். அதனால என்ன வேணால் செய்யலாம், என்ன வேணால் பண்ணலாம். நீ நல்லபடியாக செய், நல்லபடியாக போய் திட்டு எல்லாரையும் பண்ணு, என்ன வேணாலும் செய்.
சரியா இல்லையா? அதனால் நல்லா தெரிஞ்சுக்க. நான் இப்போ பதில் சொல்கிற அளவுக்கு இல்லை, எனக்கு வந்து வேலை இருக்குது. நான் வந்து பயான் சொல்ல வந்தேன், நான் சொல்ல விஷயங்களை சொல்லிட்டேன். இன்ஷா அல்லாஹ் அதற்கான நேரங்கள் இருக்குது, அப்பொழுது வாங்க, அதுக்கான பதில் சொல்லுகிறேன். இல்லைன்னா இதுக்கான பதில்களை நான் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த இறைவனின் பாதையோடைய இது வந்து இதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க எழுதுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரியா? லைவ்ல எழுதிருக்கீங்க, கண்டிப்பாக நான் உங்களை பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. ஆனால் அதற்கான நேரம் இப்போ இல்லை. அதனால் கொஞ்சம் சிறிதாக மன்னித்துக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் வந்து இந்த இந்த மாரி பதில்கள் இது கேள்விகளை நீங்கள் வந்து என்னுடைய அந்த இறைவனின் பாதைங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் போய் இன்றைக்கி உள்ள டேட்டில் இதில் எழுதி வைங்க. உங்களுக்கான பதில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு விடுவேன். சரியா? இன்னொன்று ரொம்ப பெருசாக எழுதிருக்கீங்க, கொஞ்சம் பாதி மறைஞ்சிடுச்சு, பாதி மறையல. இது வந்து டச் பண்ண முடியாது, அந்த ஃபோன் ரொம்ப இதாக இருக்குது. சரியா? அதனால் பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ வானத்தில் வந்து போய் நபிகள் நாயகம் பார்த்ததில்லை. சூரியன் ஓடுதா, பூமி உருண்டையாக இருக்காங்கிறது இதெல்லாம் பார்த்ததில்லை. ஆனால் நபிகள் நாயகம் சொன்னாங்க. அப்போ எப்படி சொல்ல முடியும்? அதை படைத்தவன் படைத்தவன் ஒருத்தவன் சொன்னாதான், நான் உருவாக்கணும் நான் சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். அதேமாரி இறைவன் படைத்ததை நபிகள் நாயகத்துக்கு கற்றுக் கொடுத்தார்கள், நபிகள் நாயகம் மக்களுக்கு எடுத்து உரைத்தார்கள். அவ்வளோதான் விஷயம். சரியா? இதுலேருந்து என்ன தெரியுது? அவருடைய தேவதூதன் தெரியுது. அதேமாரி இதை படைத்தவன் இறைவன் என்பதை புரிகிறது. சரியா? நம்மளுக்கு மூளை இருக்கிறதுனால கண்டபடியெல்லாம் பேசக்கூடாது. பேசணும்னா முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, இறைவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். சரியா? அறியாத வகையில் உங்களை பிடித்தால் தாங்க முடியாது. இறைவனை மன்னிப்பு கேட்டுக்குங்க இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறுவருக்கும் ஆழ்ந்தவருக்கும் ஏற்படாது. பூமியில் உள்ளவையும் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனு அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாரும் பரிந்து பேச முடியும். அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காட்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா பில்லாஹி மலாயிகதிஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனும் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள்.
அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தருவார்களாக சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவர் அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாதே எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். ஆகையால் நாம் தொழுகை மூலமும் துவாக்களின் மூலம் நம்முடைய வாழ்க்கையை தரத்தை மேம்படுத்தி இன்ஷா அல்லாஹ் நன்மையை தீமை தடுத்து அந்த உயர் தர்மா சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.